தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள் பொதுவாக தந்தைகளின் இறுதிக்காலம் பெரும்பாலும் மௌனத்திலும் தனிமையிலும் சில சமயம் ஒதுக்கி வைக்கப்பட்டும் புறக்கணிப்பிலும் கழிய நேரிடுகிறது என்பது வருத்தத்துக்கு உரியது இதனால்தான் தந்தைமார் தாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் முற்றாக ஓய்வு பெற்று மூளைக்கு செல்வதற்கு முன்னர் மரணத்து விட வேண்டும் என்றும் நினைக்கின்றனர் குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து ஓடான பின்னர் அவரை கௌரவமாக வாழி வழி வாழ வழி செய்ய வேண்டும் மௌனத்தில் ஆழ்த்தி மூன்று வேலையும் சாப்பிட்டு விட்டு பேசாமல் கிடந்தால் போதும் என்ற மனப்பான்மையுடன் தான் பல பிள்ளைகள் தந்தை வழிநடத்தி வழி நடத்தி வருகின்றனர் வயதான தன் தந்தை குடும்பத்தினரிடமிருந்து மிக கொஞ்சமாகத்தான் கேட்பார் ஏனெனில் கேட்டு பழகாத குடும்பத் தலைவராக இருந்தவர் கொடுக்க மட்டுமே தெரிந்து வைத்திருந்தவர் எனவே வயதான காலத்தில் வாய் திறந்து கேட்க மாட்டார் தான் அவரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்க வேண்டும் வாசிக்கும் பழக்கம் வாசிக்கும் பழக்கம் உள்ளவரானால் குறைந்தபட்சம் வார பத்திரிகையாவது வாங்கி கொடுங்கள் சில்லறை செலவுகளுக்காக கொஞ்சம் பணமும் கொடுங்கள் மூளையில் அமர்த்தாமல் சிறிய வேலைகளை கொடுங்கள் பேரன் பேதிகளை அவரிடமிருந்து பிரிக்காதீர்கள் அவர்கள் தந்தையால் கொண்டாடப்படும் செல்வங்கள் குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து செய்வதற்கு இப்போது உங்கள் காலம் பார்த்து பார்த்து செய்வதற்கு ஒருவர் மறைந்த பின்னர் அதை செய்யவில்லையே இதை செய்திருக்கலாமே என்று என்னை புலம்புவதை விட அவர் உயிருடன் இருக்கும்போதே தந்தையின் இறுதி காலம் அமைய அமைதியாக கழிவதற்கு வழிவகை செய்யுங்கள் வயதானவர்களுக்கு தனிமை மிக கொடுமையானது ஒரு சிறிய வானொலியை வாங்கி கொடுங்கள் முடிந்தால் தனி டிவி இல்லையேல் உங்களுடன் அமர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்க விடுங்கள் தன் மனைவியை இழந்த தந்தையின் தனிமை மிக கொடுமையானது மிக மிக கொடுமையானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் பெண் ஒரு கணவனை இழந்தால் அவரால் அது ஜீரணித்து தன் பிள்ளைகளுடன் பேச்சிருந்து வாழ்ந்து கொள்வாள் பெண் சூழலுக்கு ஏற்ற போல் வளைந்து கொடுத்து வாழ்பவள் குடும்பத் தலைவன் அதிகாரம் செலுத்தியவன் சம்பாதித்தவன் பிறர் மதிப்புக்கு உரியவன் என்றெல்லாம் வாழ்ந்துவிட்ட தந்தை தன் அதிகாரமும் அன்பும் நெருக்கமும் காட்டக்கூடிய மற்றும் எது வேண்டுமானாலும்